சார், பயோ என்சைம்னா என்ன, அது ஏன் இப்போ அவ்வளவுத்துக்கு பாப்புலராக சொல்லப்பட்டிருக்கு என்ற கேள்வி பேஷண்ட் கேட்டிருக்கிறீங்க. பயோ என்சைம்ங்கிறது ஒரு நேச்சுரலான எக்கோ ஃப்ரெண்ட்லி, இயற்கை சூழலுக்கு எவ்வகையான பாதிப்பையும் ஏற்படுத்தாத நுண்ணுயிர்கள் உற்பத்தி செய்கின்ற ஒரு என்சைம், ஒரு லிக்விட்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இது எப்படி தயார் செய்யப்படுதுன்னா, நம்மளுடைய ஆர்கானிக் வேஸ்ட் என்னது, நம்மளுடைய பழங்கள் இருக்குது, காய்கறிகள் இருக்குது, இந்த கழிவுகள், அந்த நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்ந்து நமக்கு நன்மை செய்கின்ற இந்த பெனிஃபிஷியரி மைக்ரோ ஆர்கனிசம்ங்கிற நுண்ணுயிரிகள் நொதித்தலின் மூலமாக, ஃபெர்மெண்டேஷனுங்கிற ஒரு ப்ராசஸின் மூலமாக தயார் செய்யப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு லிக்விடு. இது எதுக்காக பயன்படுத்தப்படுது, எதற்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்குதுன்னா, இப்போ நம்ம ஒரு கெமிக்கல் டிட்டர்ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் க்ளீனிங் பண்ணுறதுக்கு, ஃப்ளோர் கிளீனருக்கு, எல்லாத்துக்குமே கெமிக்கல் தான். நம்மளோட ஈவன் நம்ம யூஸ் பண்ணுற சோப்பாக இருக்கலாம், ஷாம்பாக இருக்கலாம், அந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸுக்கு ஒரு கெமிக்கல் ரசாயனம் தவிர்த்து இயற்கையாக எவ்விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸும் சேர்க்கப்படாத இயற்கையான நுண்ணுயிரிகள் நமக்கு தயார் செய்து தருகின்ற அற்புதமான ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி லிக்விட் தான் பயோ என்சைம். இதில் என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு 90 நாட்கள் நொதித்தலின் மூலமாக தயார் செய்யப்படுறதுன்றதுனால இல்லை இயற்கையான ஆர்கானிக் ஆசிட் இதில் இருந்துகிட்டு இருக்கும், முக்கியமான மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் இதில் வந்து மைக்ரோப்ஸ் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ இதன் மூலமாக நம்ம உடலுக்கு நம்ம மேற்பூச்சாக பூசலாம், ஒரு ஷாம்புக்கு பதிலாக இதை பயன்படுத்த முடியும், நம்மளுடைய ஒரு ஃபேஸ் வாஷாக நம்ம யூஸ் பண்ண முடியும், நம்மளுடைய கிராக், நம்முடைய பாத வெடிப்புகளுக்கு ஒரு மேற்பூச்சாக பூசலாம், இல்லை ஒரு லாண்ட்ரி வாஷ்க்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த பயோ என்சைம் ப்ராப்பரான அந்த மெத்தட் மூலமாக தயார் பண்ணும் பொழுது ஒரு ஃப்ளோர் கிளீனராக நம்ம யூஸ் பண்ண முடியும். எல்லற்ற வகையில் இயற்கையாக அந்த மைக்ரோப்ஸ் என்ன பண்ணுது, நம்ம எதில் நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்லாம் சேர்ந்து பண்ணும் பொழுது அது ஈஸியாக கரைகளை நீக்கும் வண்ணம் மாற்றப்படுது. நம்ம கரைகளை நீக்கிறதுக்கு சோப்பு போடுறோம், அதில் கரை போகுது, ஆனால் மறைமுகமாக அதனுடைய வீரியத்தினால ஸ்கின்ல பாதிப்புகள் ஏற்படுது. சிலருக்கு இம்மிடியட்டாக அந்த ஸ்கின் வந்து ஒரு மாதிரி இந்த சோப்பு பாத்திரங்கள் கழுவும் போது கைகளில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே பாதிப்புகள் ஏற்படும். ஈவன் நம்ம வந்து அந்த அந்த நம்ம யூஸ் பண்ணுற இடத்துல ஈவன் ஃப்ளோர் கிளியர் தான் கெமிக்கல் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் வச்சுக்கோங்களேன், அந்த ரூமில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவு குறைக்குது. எப்படி கண்டுபிடிக்கிறது? ஈவன் நமக்குலாம் பாப்புலரான ஒரு டாய்லெட் கிளீனர் இருக்குது, அந்த கெமிக்கல், அதாவது அந்த டாய்லெட்டில் ஊற்றியாச்சுனாலே கப்புன்னு மூச்சு அடைச்ச மாதிரி ஆயிடுது சார்னு நிறைய பேஷண்ட்லாம் சொல்லுவாங்க. நம்மளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அதோட ரீசன் வந்து கெமிக்கலோட வீரியம் இல்லை, அதை யூஸ் பண்ணும்போது அந்த ரூமில் உள்ள ஆக்சிஜனை கம்ப்ளீட்டாக அது வந்து சக் பண்ணிடுது. அதனால் ஏற்படுற ஒரு கன்ஜஷன் தான் இந்த மாதிரியான மூச்சு திணறல். இது போல தான் நிறைய கெமிக்கல் நிறைந்த கிளீனிங் ஏஜென்ட்டை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது நிறைய பாதிப்புகள் அந்த மூச்சுகளுக்கு நுரையீரலுக்கும் பாதிப்புகள் ஏற்படுத்த நிறைய ஒவ்வாமைகளுக்கு அடிப்படை காரணமாக இருந்துட்டு இருக்கு. இதற்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு மாற்றாக இயற்கையாக நம்ம JK பாரம்பரியாவில் பயோ என்சைம் மூலமாக ஒரு டூத் பேஸ்ட்டு, ஒரு body shampoo, face wash, body lotion and floor cleaner, laundry wash, car வாஷ்ன்ற மாதிரியான இயற்கையான தயாரிப்புகள் எண்ணற்ற தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை நம்மை சார்ந்தவர்களுக்கு நாம் பயன்படுத்தி நமது பயன்படுத்திய மாற்றங்களை, நன்மாற்றங்களை அவர்களுக்கும் எடுத்து சொல்லி அவர்களையும் பயன்படுத்த செய்வோம். ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்திற்கு வித்திடுவோம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.